Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், மழை நேரங்களில் சாயந்தர நேரங்களில் ஏதாவது ஒரு snacks சாப்பிடணும் போல் உங்களுக்கு தோணும். அந்த மாதிரி தோணும் போது நம்ம tea kadai kitchen சேனலை ஓப்பன் பண்ணிங்கன்னா வரிசையாக evening snacks ன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். பக்கோடா, வடை, பஜ்ஜி இந்த மாதிரி. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டு அந்த மழை நேரத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா குடமிளகா பக்கோடா தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம பேக்கரிகள்லையும் லாலா கடைகள்லையும் வாங்கக்கூடிய கட்டி பக்கோடாவோட இன்றைக்கி நம்ம குடமிளகா சேர்த்து வித்தியாசமாக பண்ணியிருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட்டில். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து குடமிளகா பக்கோடா தான் பார்க்க போகிறோம். நல்லா இன்னைக்கு சூப்பராக அந்த குடமிளகாயில எப்படி நம்ம ஒரு கெட்டி பக்கோடா பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம குடமிளகா வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். நூற்றம்பது கிராம் குடமிளகா எடுத்திருக்கோம். இதை நம்ம கழுவிட்டு வெட்டிக்கலாம். வெட்டிட்டு நம்ம அதை என்ன செய்யணும்னு சொல்லி அப்படியே வரிசைக்காக பார்த்துட்டே வாங்க. அவ்வளோதான், இதை எடுத்துருங்க. லேசாக லேசாக மட்டும் அந்த மொக்கையாக இருக்கக்கூடிய அந்த காம்பை மட்டும் எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு நம்ம வந்து சும்மா வெட்டிக்கலாம். ஏன்னா அடுத்து நச்சு தான் போட போகிறோம் நம்ம. அதனால் சும்மா ஒரு குண்டக்க மண்டக்க வெட்டிக்கோங்க. குடமிளகாயை வந்து இடி உரலில் போட்டு நச்சு எடுத்துக்கிற போகிறோம். நச்சு எடுத்தோம்னா ஒன்று ரெண்டா சும்மா நச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நச்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம அந்த குடமிளகாயை இப்படி ஒன்று ரெண்டுமா நல்லா நைய நெருங்க தட்டி எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு நம்ம மாவு பிசைகிறதுக்கு பாத்திரம் அந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துருப்போம். அதுலேயே நம்ம எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம குடமிளகா எல்லாத்தையுமே இடிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம்னா நம்ம இப்போ வந்து அடுத்து சின்ன பச்சை மிளகா, அதாவது கார பச்சை மிளகா, அது காரம் இல்லாத பச்சை மிளகா, இது கார பச்சை மிளகா. இது ஒரு அஞ்சு எடுத்துருக்கோம். அஞ்சு எடுத்து இதையும் நம்ம அதே மாதிரி நச்சுட்டு ஒன்று ரெண்டா நச்சு அதில் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாயும் நல்லா நச்சுட்டு இந்த மாதிரி அதையும் எடுத்து அந்த தட்டிலே ஒரு ஓரமாக வச்சிடலாம். வெள்ளை பூண்டு இது வந்து நம்ம ரசப்பூண்டு தான். ரசப்பூண்டு ஒரு மூணு இருக்கும்ல, இந்த இப்படி சின்ன சின்னதாக மூணு இருக்கும். மூணு எடுத்து அந்த காஞ்ச தொலியை மட்டும் சருகை மட்டும் நீக்கிட்டு அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். உரிக்கலாம் வேண்டாம். அப்படியே சேர்த்துட்டு இதையும் நம்ம ஒன்று ரெண்டா நச்சுட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டையும் இடிச்சாச்சு. இந்த மாதிரி இடிச்சிட்டு அதையும் நம்ம அதே பாத்திரத்தில் இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ இஞ்சி துண்டு நல்லா ஒரு விரல் அளவு இஞ்சி துண்டு எடுத்து நல்லா தொலியை சீவிட்டு நல்லா கழுவிட்டு இப்போ கொஞ்சம் துண்டு துண்டாக வெட்டி அதையும் நம்ம இதேமாரி நச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சியும் நம்ம இந்த அளவுக்கு நல்லா நச்சு எடுத்துக்கிறோம்னா அதையும் நம்ம அந்த தட்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா தொலியை உரிச்சிட்டு வச்சுருக்கோம். இதை ரெண்டு தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிச்சிட்டு அதே மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த கட்டி பக்கோடாவுக்கு முக்கியமாக வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் தான் போடணும், அதுதான் போட்டுக்கலாம். அது இந்த மாதிரி நல்லா அதையும் நச்சுட்டு அதில் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் நச்சு ஒன்று ரெண்டாக நச்சு அதையும் நம்ம எடுத்து இதில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையான பொருட்கள்லாம் இடித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரே ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு அதை நம்ம சேர்த்துடலாம்.
பெருஞ்சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம வந்து அந்த உப்பையும் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கரைக்கிறதுக்கு ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி, ரொம்ப ஊற்றிட வேண்டாம், ஒரு ஐம்பது எம்எல். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் ஈரமாகவே இருக்குது. அதனால் நம்ம நான் அடுத்து ஒரு பொருள் சேர்க்க வேண்டியிருக்கு. ஐம்பது எம்எல் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு அது லேசாக அந்த தண்ணியிலேயும் நல்லா இந்த மாதிரி கரைச்சி கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் வந்து எண்ணெய் எண்ணெய் வந்து இப்போ நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வச்சுருக்கோம். சன்ஃப்ளவர் ஆயில் கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு போல் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ வந்து எண்ணெய் தான் இதில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வந்து எண்ணெயை போட்டு அந்த பக்கோடா வந்து நல்லா மாவை பிசைஞ்சு எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நல்லா அந்த கிறிஸ்பியாகவும் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் எண்ணெய் வந்து இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் விட வேண்டியிருக்கும். இப்போ நூற்ற நூ நம்ம அரை கப்பு உள்ளே ஊற்றிருக்கோம். அதையும் ஊற்றி நல்லா கலந்துருங்க, எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணி வந்து கம்மியாக தான் வச்சு சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம இந்த இதில் குடமிளகா, அந்த பச்சை ம பச்சை மிளகா அந்த இதுலெல்லாம் கொஞ்சம் நல்லா வெங்காயத்துலலாம் தண்ணி இறங்கும். அதனால் தண்ணியை வந்து கம்மியாக தான் வைக்கணும் ஆரம்பத்தில். இப்போ எல்லாம் நம்ம கலந்தாச்சு. அந்த பிறகு அப்படியே கொஞ்சமாக மல்லித்தழை அது மாதிரி பொடுசாக வெட்டிட்டு அதை உள்ள சேர்த்துருங்க. அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு ஒரு கொத்தை எடுத்து நல்லா உருவிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துருங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இடித்து சேர்த்ததெல்லாம் போட்டு நல்லா மிக்சிங் பண்ணி கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து மாவு சேர்க்க போகிறோம். மாவு வந்து இன்னைக்கு கடலை மாவு தான் சேர்க்க போகிறோம். கடலை மாவு தனி கடலை மாவு, அரை கிலோ மாவு. அரை கிலோ மாவு எடுத்து நீங்கள் சலிச்சுட்டு நம்ம அந்த அரை கிலோ மாவையும் இதில் சேர்த்துருங்க. முழுசாக சேர்த்தாச்சு. இப்போ மாவு வந்து பிசைறதுல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன, மாவு வந்து இப்படி போட்டு ரொம்ப அப்படியே அப்படியே போட்டெல்லாம் பிசைஞ்சிடக்கூடாது. லேசாக அப்படி அந்த விரலில் தான் வைக்கணும். விரலை வச்சு அப்படியே கோர்த்து கொடுக்கணும். கோர்த்து கொடுத்து அந்த இருக்கிற அந்த எண்ணெய், அந்த இருக்கிற அந்த வெங்காய தண்ணி இதுலேயே நம்ம அப்படியே பெரட்டி தான் எடுக்கணும். அப்படியே பெரட்டினாலே போதும், நல்லா மாவு அதோட மிக்ஸ் ஆயிரும். இந்த அளவுக்கு தான் பெரட்டணும். இப்போ நம்ம பெரட்டிகிட்டு இருக்கும் போதே அங்கே எண்ணெய் சுட்டுக்கிட்டு இருக்கணும். எண்ணெய் வந்து நம்ம வந்து அடுப்பில் வச்சுருக்கணும். இது பெரட்டி முடிச்ச உடனே அப்படியேவும் நம்ம பக்கோடாவை போட்டு எடுக்கணும். அதுதான் இந்த விரல்ட்டையும் நல்லா பிணைஞ்சு கொடுத்துடணும். ரொம்பையும் அழுத்தியெல்லாம் பிணையக்கூடாது, புண்ணம் போல் பிணையணும். இப்போ நம்ம வந்து அந்த இதுலேயே நல்லா பெரட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் நமக்கு லேசாக தண்ணி தேவைப்படுது. அதனால் கொஞ்சம் அந்த ஒரு கையில் லேசாக அப்படி இந்த அளவுக்கு ஊற்றி அப்படியே தெளிச்சுக்கிட்டு இப்போ நம்ம அதேவும் அதே மாதிரியே பெரட்டிக்கலாம். இப்போ நம்ம மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ கலந்த பிறகு இப்படி தான் இருக்கும் மாவு. பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் அந்த மாதிரி எல்லாம் கலக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்போ வந்து எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு, நம்ம போட்டு எடுக்கலாம். பக்கோடா போடுறதுக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப வச்சிட வேண்டாம். நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கோட கொஞ்சம் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும், சரியா இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் வந்து முதல் ஆரம்பத்தில் நல்லா சூடாக இருக்கும் பக்கோடாவுக்கு. இப்போ நம்ம பக்கோடா போட்டு எடுக்க போகிறோம். இப்போ மாவு நமக்கு தயாராக இருக்குது. கையை கழுவிட்டு அப்படி கொஞ்சமாக அப்படி மாவு எடுங்க. எடுத்துட்டு அப்படியே பக்கத்தில் கொண்டு வந்து அப்படியே உழைச்சி விடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக அப்படியே அப்படியே பிதுக்கி பிதுக்கி விட்டோம்னா அப்படியே இந்த ரெண்டு விரல்ட்டு அப்படியே நசுக்கி நசுக்கி விட்டோம்னா அதுவாகவும் கட்டி கட்டியாக இறங்கிரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நசுக்கி விட்டோம்னாலே போதும், அதுவாகவும் நல்லா உதிர்ந்து வந்துடும்.
இப்போ நம்ம வந்து போடும்போது சூடாக இருக்கணும் எண்ணெய். அடுத்து வந்து ரொம்ப சூடெல்லாம் இருக்கக்கூடாது, அப்படியே மீடியத்துக்கு மாற்றிருங்க. மீடியத்துக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம போட்டிருக்கோம். போட்டு அப்படி மெதுவாக வந்துக்கிட்டே இருக்குது. உடனே கரண்டியை போட்டுற வேண்டாம். இப்போ நம்ம போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மேலே தாண்டிடுச்சு. அப்படியே லேசாக நம்ம புரட்டி விட்டுக்கலாம். அப்படியே நல்லா அப்படியே நல்லா பொறு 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 நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே வெந்து வரட்டும். இப்போ நம்ம போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷம் ஆனோடனே அப்படியே நல்லா பிரட்டி கொடுத்துக்கலாம். நல்லா லேசாக அந்த மாதிரி நல்லா வெந்து செவந்து வரும். இப்போ ரொம்பயும் நம்ம வேக்காடு முருகலாக எடுத்துட வேண்டாம். ஏன்னா நம்ம எடுத்து வச்ச பிறகும் கொஞ்ச நேரம் அந்த இருக்கிற சூட்லேயே நமக்கு அது ரெடி ஆகிட்டு இருக்கும். அதனால கரெக்டாக அந்த பக்கோடா வந்து பக்குவமாக எடுக்கணும். பக்கோடா போடும்போதே அது ஒரு ஸ்மெல், ஒரு நல்ல வாசனை வரும். அது அருமையாக வருது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக செவந்து வரும் பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் நம்ம வந்து எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மூணு நிமிஷம் அந்த அளவுக்கு தான் நமக்கு டயம் எடுக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம எடுத்து வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் அந்த இருக்கிற சூட்லேயே அது உள்ள ஊற வெந்துக்கும். அதனால இந்த டயத்தில் நம்ம எடுத்துடணும். இன்னும் நுரை கட்டி வந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் நுரை வந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அது நுரை வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் வந்து உள்ள அது நுரை வந்து வெந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப முருகிற அளவுக்கு வந்துருச்சுன்னா அது அப்புறம் அப்புறம் வேஸ்ட் ஆயிரும், நம்ம ரொம்ப கருகலாயிரும். இந்த ஸ்டேஜில் செவந்து வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம எடுத்துட்டோம்னா சரியா இருக்கும். இப்படி போட்டுக்கோம் பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா ரொம்பையும் மொக்க மொக்கையாக போட்டோம்னா உள்ள கொஞ்சம் மாவு வேகாமல் இருக்கும். அதனால இந்த அளவுக்கு நல்லா அப்படியே நசுக்கி அப்படியே மீடியமாக போட்டோம்னா தான் நமக்கு உள்ளே நல்லா வெந்திருக்கும். நல்லா எல்லாமே சூப்பராக வெந்திருக்கும். நல்லா அருமையாக இருக்குது. பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பக்கோடா அப்படி மென்று சாப்பிடும்போது அதில் எவ்வளவு டேஸ்ட் உள்ளே வரும் தெரியுமா? வெங்காயம், பூண்டு, அந்த சீரகம், பெருஞ்சீரகம், நம்ம போட்டுக்கூடிய அந்த குடமிளகா, அந்த எல்லா டேஸ்ட் எல்லாம் கலந்து அப்படி வரும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால அந்த முதல் ரவுண்டில் நம்ம வந்து அந்த பக்கோடா எண்ணெயில் போடும்போது, அந்த சூடான எண்ணெயில் போடும்போது அப்படியேவும் நிதானமாக வந்து எடுத்துடலாம். அடுத்தடுத்து போடும்போது அந்த வெங்காய சாறு வந்து இந்த எண்ணெயில் இறங்கிடுச்சுன்னா பொங்கும். அப்போ பொங்குற சமயத்தில் நீங்கள் அந்த அளவை வந்து குறைச்சி போட்டுக்கணும். இப்போ நீங்கள் வாட்டில் எப்பயும் போல முதலே போட்டோம்னா பொங்கி வெளியே செஞ்சிடும். அடுத்து மூணாவது ரவுண்டுக்கு அதே மாதிரி தான் கொஞ்சம் பொங்கி தான் இருக்கும். நமக்கு உள்ளுக்கு போட என்ன சரக்கு போட்டுக்கோம்னே தெரியாது. இது வந்து எப்பயுமே அந்த பக்கோடா போடும்போது நிகழக்கூடிய ஒன்று. அதை நான் உங்கள்கிட்ட முன்னக்கூடயே சொல்லிடுறேன். நீங்கள் அதை பக்குவமாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சொன்ன பக்குவத்தில் நீங்கள் சூப்பராக ஒரு பக்கோடா ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றத சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.